Ammu Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப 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 நல்லா இருக்கேன். ஸோ எப்பயுமே வந்து லைஃப்பில் நமக்கு வந்து சக்ஸஸை நம்ம மீட் பண்ணணும் அப்படின்னாலே ஒரு மூணு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒன்று ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இன்னொன்று பாசிட்டிவிட்டியாக திங்க் பண்ணணும், மூணாவது விஷயம் கண்டினியூவிட்டி, அதை கண்டினியூஸாக பண்ணணும். ஒரு விஷயத்தின் மேலே பாசிட்டிவான தாட்ஸை வச்சு நம்பிக்கை வச்சு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது மட்டுமே தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அது நிரந்தரமாக அந்த சக்ஸஸை வச்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? கண்டினியூவிட்டி முக்கியம். ஸோ இந்த மூணு விஷயம் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க, உங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி உங்களால் லைஃப்பில் வின் பண்ண முடியும். புரியுதுங்களா? ஸோ மோஸ்ட்லி லேடிஸால் எதனால் வந்து நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து பண்ண முடியலன்னா ஆஃப்டர் மேரேஜ் நமக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் படித்த ஆளாக இருக்கலாம், படிக்காத ஆளாக இருக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு நாலேஜ் வந்து ஏதாவது நீங்கள் தொழில் பண்ணியிருக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் அது பண்ண முடியாமல் போயிருக்கும், இல்லை ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் பண்ண முடியாமல் போயிருக்கும். ஸோ பெண்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து நிறைய ஸ்டேஜஸில் வந்து நம்மளோட கெரியரை நம்ம ட்ரா பண்ணக்கூடிய விஷயங்கள் நடக்கும். புரியுதுங்களா? சில பேர் நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனால் அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்து படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்களோட பேஷன் வேற ஏதாவது இருந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் வந்து மனசுக்குள்ளேயே நம்ம நிறைய ஆசை வச்சிருப்போம். ஏன்னா இந்த காலத்து ஜென்ரேஷன் பெண்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, என்னதான் ஃபேமிலிக்காக எல்லா விஷயமும் பண்ணாலும் நிறைய விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்மளோட பேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நிறைய பேர் பாசிட்டிவான திங்கிங்ல இருக்கீங்க இல்லையா? அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஏன்னா நம்மளோட சேனலை பார்க்குற நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே ஹோம் ஒய்ஃப் தான் இல்லையா? சிங்கிள் பேரண்ட்டும் இருக்கீங்க, இல்லை கஷ்டப்பட்டு குடும்பத்தை கொண்டு வர்றவங்களும் இருக்கீங்க. முக்கால்வாசி நம்ம சேனலை பார்க்கறது லேடிஸ் மட்டும்தான். ஆனால் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய லேடிஸ் தான் என்னோட Ammu Positivity சேனல்ல இருக்கிறீங்கன்னு சொல்றதே எனக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கு. ஏன்னா கமெண்டா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணும்போது கூட நீங்க அந்த பேசுற விதத்திலையும் அதை டைப் பண்ற விதத்திலையுமே எனக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவா எனக்கே இருக்கும். ஒரு ஒருத்தருமே வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்த சாதிக்கணுன்ற விஷயத்த நோக்கி போவீங்க. அது உங்களோட வார்த்தைகள்லயே என்னால உணர முடியும். முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாருக்குமே ரீப்ளே கொடுத்துருவேன் டைம் இருக்கும் போதெல்லாம். ஸோ இந்த வீடியோ பொதுவாக எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது, சிஸ்டர் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறது? நாங்கள் வந்து சில பேருக்கு கையில் காசு இருக்கும், சில பேர் கையில் காசு இருக்காது. அப்போ எப்படிலாம் நாங்கள் எங்களோட பிஸ்னஸை சூஸ் பண்ணுறதுனே நிறைய பேத்துக்கு தெரியல. ஏன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து சாரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அது நல்லா ஓடுது, அப்போ நான் அதை பண்ணலாமா? ஜுவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அது நல்லா அவங்க ரன் பண்ணுறாங்க, நான் பண்ணலாமா? இல்லை என் ஃப்ரெண்டு வந்து ஃபுட் ஃபுட் ப்ராடக்ட் பிஸ்னஸ் பண்ணுறா, ஸோ நான் அந்த மாதிரி பண்ணலாமா? நாப்கின் ஆகட்டும், இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க பண்ணி அதில் அவங்க சக்ஸஸ் பார்க்கும்போது அதுலேருந்து நம்ம இன்ஸ்பயர் ஆகி அதே தொழிலை பண்ணணும்னு நினைக்கிறோம். அது தப்பு கிடையாது. ஆனால் நமக்கு அந்த பிஸ்னஸ் செட் ஆகுமாங்கிறத என்ன பண்ணணும், நம்ம கிளாரிஃபை பண்ணி பார்த்து மட்டும்தான் அந்த பிஸ்னஸ்குள்ள நம்ம இறங்கணும். அது சின்ன முதலீடா இருந்தாலும் சரி, பெரிய முதலீடா இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு இப்போ என்ன மாதிரி பிஸ்னஸ் யார் யாரெல்லாம் பண்ணலாங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது ஃபர்ஸ்ட் பேச்சு திறமை இருக்கு, என்னால நல்ல பேச்சு திறமை பண்ண முடியும், என் ப்ராடக்டை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பேச்சு ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு பத்து பேரை பார்த்து நான் பேச முடியும், தயக்கம் இல்லாம என் ப்ராடக்டை பத்தி அவங்க கிட்ட சொல்ல முடியும், இல்லை என் ப்ராடக்டை கையோட எடுத்துட்டு போயிட்டு அவங்க கிட்ட காமிச்சு சேல் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க சோப்பு பிஸ்னஸ் பண்ணலாம், ஹேர் ஆயில் பிஸ்னஸ் பண்ணலாம், saree business, churidar, dresses materials பண்ணலாம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சானிட்டரி நாப்கின் ஆகட்டும், இல்லைன்னா ஜுவல்லரி பிஸ்னஸ் ஆகட்டும், இது எல்லாமே என்னன்னால் நம்ம சிறு முதலீடுலையோ இல்லை நோ இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ வாங்கி ஆன்லைன்லேயோ இல்லை வீட்டுக்கு பக்கத்துலேயோ வாங்கி விற்பனை செய்யலாம். புரியுதுங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமே என்ன வேணும்னா, ஒரு பொருளை வாங்கி விற்கணும்னாலே அந்த கரேஜ் அவங்களுக்கு வேணும். அப்பதான் என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி சேல்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே நம்மளால பண்ண முடியும். இது வந்து எல்லாருக்குமே இருக்கும்னா சில பேருக்கு கூச்சம் இருக்கும், தயக்கம் இருக்கும், எப்படி கொண்டு போய் இந்த பொருளை காட்டுறதுன்னு நினைப்பீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி தயக்கம் இருக்கிறதுனாலயே அவங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் அவங்களால பண்ண முடியாம போயிடும். ஸோ உங்களால பேச்சு திறமை இருக்கு, தயக்கம் இல்லாம கொண்டு போக முடியும்னு நினைக்கிறவங்க இந்த கேட்டகரி எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். இல்ல சிஸ்டர் எனக்கு தயக்கமா இருக்கு, நான் என்ன பண்றதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன தனித்திறமை இருக்குங்கிறத யோசிங்க. சில பேத்துக்கு வந்து பியூட்டிஷியன் படிச்சிருப்பீங்க, சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லரிங்ல வந்து நல்லா எக்ஸ்பர்ட்டா இருப்பீங்க, சில பேர் இந்த மாதிரி மெஹந்தி பண்றது, அந்த மாதிரி ட்ரெஸ் டிசைன் பண்றது அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சில பேருக்கு குக்கிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில பேர் ஸ்வீட் நல்லா செய்வீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ எவ்வளவோ இருக்கு. ஸோ இதுல வந்து நீங்க எது பெஸ்டா இருக்கீங்கன்றத ஃபர்ஸ்ட் யோசிங்க. எனக்கு என்ன வரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தவங்க ஒண்ணு நல்லா பண்றாங்க, அது சக்சஸ் ஆயிடுச்சு, அதை அப்படியே நம்ம பண்ணலாம்னா அது எல்லாருக்கும் செட் ஆகாது. புரியுதுங்களா? அப்போ இந்த கேட்டகரியில எது இருக்கோ அதையே நீங்க ஒரு சின்ன முறையில ஒரு தொழிலாவே தொடங்கலாம். நான் நல்லா பியூட்டிஷியன் கோர்ஸ் படிச்சிருக்கேன்னா ஒரு சின்ன பார்லர் வீட்லயே ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு டைலரிங் தெரியும்னா வீட்லயே உடனே ஒரு மிஷினை வாங்கி போட்டு அந்த டைலரிங் பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட சொல்லி வாங்கி வாங்கி தச்சு பழகுங்க. அந்த மாதிரி நீங்க அதுலயும் தாராளமா நீங்க ஏர்ன் பண்ணலாம். நான் வந்து ஃபுட்டு எனக்கு நல்லா பண்ண தெரியுங்கிறவங்க ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய பர்த்டே ஃபங்க்ஷன்ஸுக்கோ இல்லைன்னா பக்கத்துல ஏதாவது விசேஷம் நடக்கும்ல, நம்ம ஊர்ல தீபாவளி, பொங்கல், ஆடி இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்ல ஏதாவது அவங்களுக்கு ஸ்வீட்ஸ் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி நான் பண்றேன் வேணுங்கிறவங்க என்கிட்ட ஆர்டர் கொடுக்கலாம். அந்த மாதிரி உங்களோட பிஸ்னஸை நீங்க டெவலப் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பண்ணாதான் பிஸ்னஸ் டெவலப் ஆகும். ஸோ கடைசியா ஒரு கேட்டகரி இருக்கு, என்னன்னா நான் படிச்சிருக்கேன் சிஸ்டர், ஸோ படிப்புல தான் எனக்கு திறமை இருக்கு, எனக்கு வந்து இந்த மாதிரி பேஷன்ஸ் ரிலேட்டடாக இல்லை, படிப்பு தான் என்னோட பேஷன், ஸோ நான் நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அது ரிலேட்டடாகவே வீட்டில இருந்து சம்பாதிக்க முடியும். ஆன்லைன் கிளாஸஸ் நீங்க எடுக்கலாம். ஆன்லைன் கிளாஸஸ்ல எப்படி சிஸ்டர் அப்படின்னா ஆஃப்லைனாவும் எடுக்கலாம். அதாவது நான் வந்து ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனல்ல இருந்தேன், ஒரு இங்கிலீஷ் டீச்சர், ஒரு தமிழ் டீச்சர், சயின்ஸ் டீச்சர் இப்படி இருக்கிறேன் அப்படின்னா தாராளமா வீட்லயே நீங்க டியூஷன் எடுங்க. டியூஷன் எடுத்தா ஊர்ல இருக்கிற பசங்க எல்லாருமே உங்ககிட்ட தான் வருவாங்க. நீங்க சிட்டி சைட்ல இருக்கீங்களா, பெரிய சிம்பிளா ஒரு கொஞ்சம் பெருசா பார்வையா ஒரு போர்டு ஒண்ணு மாட்டுங்க.
மாட்டினீங்கன்னா கண்டிப்பாக one to fifth, fifth to tenth அந்த மாதிரி கிளாஸஸுக்கு நீங்கள் டியூஷன் எடுத்து நல்லா சம்பாதிக்கலாம். ஸோ உங்களோட படிப்பு திறமையை வச்சு நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இல்லை நீங்கள் இன்னும் நல்ல நல்ல டேலண்டடாக இருக்கீங்க அப்படின்னா ஹையர் எஜுகேஷன் டென்த்து லெவல்த்து டுவெல்த்துக்கு கூட ஸ்பெஷலாக சயின்ஸ் கிளாஸ் எடுக்கிறேன், இங்கிலீஷ் மட்டும் எடுக்கிறேன், மேக்ஸ் மட்டும் எடுக்கிறேன்னா அதுக்கெல்லாம் இப்போ நல்ல ஃபீஸே வாங்குறாங்க. மாதம் மாதம் இப்போ மேக்ஸுக்குன்னா மேக்ஸுக்கு மட்டுமே ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து டியூஷன் எடுக்கிற அளவுக்கு பசங்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ அப்படி நீங்கள் பண்ணலாம். அது தவிர்த்து நான் வந்து ஆன்லைனில் கிளாஸ் சொல்லி கொடுக்கணும்னா கூட இன்னைக்கு தாராளமாக ஆன்லைனில் எவ்வளோ ஃபெசிலிட்டி வந்துருச்சு, நீங்கள் பண்ணலாம். புரியுதுங்களா? ஸோ படித்தாலும் அதில் திறமை இருந்தாலும் அதை நோக்கி போங்க. எனக்கு தனிப்பட்ட பேஷன் இருக்குன்னா அதை நோக்கி போங்க. அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி ஆர்ட்ஸ் ரிலேட்டடாக, இந்த மாதிரி டிராயிங் ரிலேட்டடாக, டெய்லரிங் ரிலேட்டடாக இருந்துச்சுன்னா அது அது ரிலேட்டடாக நீங்கள் போகலாம். இல்லை சிஸ்டர் எனக்கு அவ்வளோ படிப்பு வரல, எனக்கு வந்து இந்த மாதிரி சேல்ஸில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, சேல்ஸில் தான் எனக்கு போகும்னு தோணுதுன்னா தாராளமாக எந்த ஒரு வியாபாரம்னாலும் சின்ன முதலீட்டில் வாங்கி நீங்கள் பண்ணலாம். புரியுதுங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். முதல்ல தொழில் பண்ணணும்னா நம்ம வந்து எதுக்கு சரியான ஆளாக இருக்கும், அதுதான் ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் முடிச்சது வந்து எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் எடுத்திருக்கேன். பட் எனக்கு இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறது இந்த மாதிரி பேச்சு திறமை எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால நான் வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணுறேன். மூணு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணேன். ஜுவல் பிஸ்னஸ் ஒரே ஒரு வருஷம் மட்டும் பண்ணேன். தீபாவளிக்கு தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா வேட்டு பிஸ்னஸ் நான் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல எனக்கு எது பண்ண முடியும், எது எனக்கு ஏர்னிங்ஸ் கிடைக்குதோ அந்த விஷயத்தை நோக்கி நான் போறேன். உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ இதுதான் விஷயம். ஸோ நமக்கு எது பெஸ்ட்டாக வருமோ அதை கண்டினியூவாக பண்ணணும், அதை பாசிட்டிவாக நம்ம பண்ணணும், ஹார்ட் ஒர்க்காக பண்ணணும். இது பண்ணால் மட்டும்தான் ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகும். அதை மட்டும் நீங்கள் கற்றுக்கோங்க. ஸோ நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்கல்ல, சிஸ்டர் நான் என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுனே தெரியல, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், எனக்கு எதை சூஸ் பண்ணுறதுன்னு தெரியல, ஒன்று சொல்லுங்கள். இல்லை வந்து என்கிட்ட நிறைய பேர் அவங்களோட வீட்டு விஷயம்லாம் டிஸ்கஸ் பண்ணுறீங்க, இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன். ஸோ இதெல்லாம் கேட்கும்போது ஒரு ஒருத்தருக்கும் நான் வந்து அரை மணி நேரம் அரை மணி நேரம் ஃபோனில் கண்டிப்பாக என்ன பண்ண முடியாது, என்னால் பேச முடியாது. பட் இந்த ஒரு வீடியோவாக நான் கொடுத்தேன்னா நிச்சயமாக நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ நம்மளால என்ன பண்ண முடியுங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ எப்பவுமே வந்து சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நீங்க உங்க லைஃப்ல எடுத்து வைக்க போற ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன சின்ன படிக்கட்டுகள் தான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பெரிய இடத்துல கொண்டு போய் வைக்கும். இது வந்து நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம். மோட்டிவேஷனல் வீடியோ பார்க்கலாம், மோட்டிவேஷனல் பேசுறவங்களை பார்த்து நம்ம இன்ஸ்பயர் ஆகலாம். ஆனா அதோட நிற்பாட்டிடக்கூடாது, நம்மளோட வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். புரியுதுங்களா? எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை தாண்டி போய் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது மட்டுமே தான் நமக்கு சக்சஸ் கையில கிடைக்கும். புரியுதுங்களா? ஒரு தடவை அந்த சக்சஸ் நீங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கண்ணால உங்களுக்கு வந்து தைரியம், துணிச்சல், அந்த தன்னம்பிக்கை எல்லாமே வந்துடும். பண்ற விஷயத்த வந்து நேர்மையான முறையில பண்ணுங்க. கடினமான உழைப்பு, நூறு சதவீத உழைப்பை வந்து ஒரு தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த ப்ராஃபிட் ஆர் லாஸ்ங்கிறது ரெண்டாவது பட்சம்.
ஆனால் நம்ம மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். கண்டினியூஸாக பண்ணோன்னாலே எல்லாராலையும் வீட்டிலேருந்து ஈஸியாக சம்பாதிக்க முடியும். புரியுதுங்களா? இந்த வீடியோ நிறைய பேர் கேட்டீங்க, அதனால கொடுத்தேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகேவா? நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, பாய்.